அந்த ஒரு காட்சி ரியாலிட்டியை வெளிப்படுத்த இப்படியெல்லாம் பண்ணாரா? சிவாஜி பகிர்ந்த ரகசியம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் ஒரு ஒப்பற்ற நடிகராக இருந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். தான் நடிக்கும் ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கு தன் நடிப்பின் மூலம் உயிர் கொடுத்தவர். எப்படியெல்லாம் கதாபாத்திரத்திற்கு எவ்வாறு தன்னை தயார்படுத்துவார் என்பதை தன்னுடைய கதாநாயகனின் கதை என்ற நூலில் எழுதியிருக்கிறார் சிவாஜி. பல வரலாற்று கதைகளில் நடித்த சிவாஜிக்கு கப்பலோட்டிய தமிழன் திரைப்படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுத்தந்தது. கதைப்படி பாரதியார் இறந்ததை அறிந்து வஉசி கதறி ஓ என அழ வேண்டும். மேலும் 60 வயது மதிக்கத்தக்க வஉசியாகவும் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கான மேக்கப்களையும் போட்டுக்கொண்டு அஞ்சா நெஞ்சம் கொண்ட வஉசி எப்படி அழுவார் என்பதையே யோசித்துக் கொண்டிருந்தாராம் சிவாஜி. படப்பிடிப்பு நாள் வந்தது. வெறுமனே கதறி அழுதால் பிரயோஜனம் இருக்காது, உண்மையான உணர்வு பூர்வமான நடிப்பை வெளிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் மனதில் ஓடிக்கொண்டே இருந்ததாம். ஷாட் ரெடியானதும் சிவாஜியை அழைத்திருக்கிறார்கள். கேமராவின் முன் நிற்க மனதில் அந்த கதாபாத்திரத்தை உருவகப்படுத்தி கொண்டிருந்த சிவாஜிக்கு அந்த பாவம் வரவில்லையாம். ஆனால் கேமரா ஓடிக்கொண்டே இருந்ததாம். திடீரென சிவாஜிக்கு அவரே அறியாமல் ஒரு வேகத்தில் உணர்ச்சி பொங்க மனதில் தேக்கி வைத்த சோகத்தை அழுகையாக கொட்டி தீர்த்தாராம். ஆனால் நிச்சயமாக அது நான் நடித்தேன் என்று சொல்ல முடியாது, கடவுள்தான் அப்போது எனக்கு உதவி செய்தார் என்று அந்த நூலில் சிவாஜி எழுதியிருக்கிறார். காட்சியெல்லாம் முடிந்து டைரக்டர் கட் சொல்வார் என்றால் அவரும் அழுது கொண்டே இருந்தாராம். இதிலிருந்து வேடத்தை பற்றியும் காட்சி பற்றியும் நடிப்பதற்கு முன்பே கூடுமானவரை சிந்தித்து பார்ப்பது நல்லது என சிவாஜி அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் சினிமா துவங்கிய காலத்திலிருந்தே நடிகர்கள் தங்களுக்கு என ஒரு தனி இடத்தை பிடித்து தங்களது ரசிக பெருமக்களை மகிழ்வித்தும் தங்களை வளர்த்து அதன் மூலம் சமூகத்தில் பெரிய பிம்பங்களாக காட்டி வரும் நிலை தொடரத்தான் செய்கிறது. இன்று எளிதில் சினிமாவில் நுழைந்து விடலாம் என்கிற நிலை நிலவி வந்தாலும் முன்னொரு காலத்தில் திரைத்துறைக்கு வர மிகப்பெரிய சோதனைகளை சந்தித்து அவற்றையெல்லாம் கடந்து வெற்றியை ருசி பார்த்தவர்கள் பலர். நாடகத்துறை தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்த நேரமும் உண்டு. அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர் போன்ற ஆளுமைகளுக்கு வித்து மேடை நாடகங்களே. நடிப்பின் பரிமாணம் இரண்டிலும் வேறுபட்டாலும் கலைஞர்கள் சரியான விகிதாச்சாரத்தில் கொண்டு சேர்த்து இவ்விரண்டு துறைகளையும் பெருமைப்படுத்தி வந்தனர். நாடகங்களில் நடித்து சினிமா துறைக்கு கிடைத்த பொக்கிஷமாக பார்க்கப்பட்டு வருபவர் நடிகர் திலகம் என்ற அடைமொழியை கொண்டிருப்பவர் மறைந்த சிவாஜி கணேசன். இவர் ஏற்காத வேஷங்களே இல்லை என்றும் சொன்னால் அது மிகையாகாது. நடிகர் திலகம் சிவாஜி எப்பேற்பட்ட நடிகர் என்பது எல்லோருக்குமே தெரிந்த ஒன்றுதான். நாடகமோ சினிமாவோ நடிப்பு என வந்துவிட்டால் அந்த கதாபாத்திரம் என்ன செய்யுமோ அதை அப்படியே செய்வதுதான் சிவாஜியின் வழக்கம். அதாவது அந்த கதாபாத்திரமாகவே மாறி உணர்ச்சிகளை காட்டுவது சிவாஜியின் ஸ்டைல். உங்களுக்கு சிவாஜி அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.